ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங்க, குட் ஈவினிங்க, மதிய வணக்கங்க. சாப்பிட்டீங்களாங்க? உங்கள் வீட்டில் என்னங்க ஸ்பெஷலு? எங்கள் வீட்டில் சிம்பிளான ரெசிபி தாங்க. ஒன்றும் இல்லைங்க. தம்பி இன்றைக்கி ஒன்றும் வேணான்ட்டு வேலைக்கு போயிட்டாங்க. நேரமே போயிட்டாருங்க. அதனால் லஞ்ச் செஞ்சு கொடுக்க முடியலைங்க. வேணான்ட்டாங்க. செஞ்சு கொடுக்குறேன்னு வேணான்ட்டாங்க. அங்கே சாப்பிட்டுக்கிறேன், வாங்கி கொடுப்பாங்க, சாப்பிட்டுக்கிறேன்ட்டு எட்டு மணிக்கு என்னமோ கனெக்ஷன் இருக்குது, நான் போகணும் அப்படின்னு போயிட்டாங்க. நான் ரெண்டு தோசை ஊற்றி சாப்பிட்டேங்க. வந்து அன்றைக்கி செஞ்ச ரவை தாங்க செய்ய போகிறேன். அதனால் அந்த ரெசிபி ஏற்கனவே போட்டுட்டேன். மேபி மேபி போட்டாலும் உங்களுக்கு போர் அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் போடலை. போட்டதே போடக்கூடாதுன்னு நான் போடலைங்க. நான் உங்களுக்கு ஒரு இது காமிக்கிறேங்க. ஒரு நம்ம வீட்டுக்கு ஒரு உறவு வந்திருக்காங்க, புது உறவு காமிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் ஒன்று பண்ணிடுங்க. எப்பயும் போல் கேட்குறது தான். அதாவது மனுஷனுங்களும் நம்ப முடியாது. மனுஷங்க பேசுவாங்க, நல்லா தான் இருப்பாங்க. மனசுக்குள்ள ஒன்று வச்சுட்டு வாயில் ஒன்று வச்சுட்டு தான் பேசுவாங்க. பணம் காசு இருந்தால் ஒரு ஒரு விதமாக ட்ரீட் பண்ணுவாங்க, பணம் காசு இல்லாட்டி ஒரு விதம். அது இல்லையா அடிமட்டத்துக்கு நினைப்பாங்க. மனுஷங்களோட இது அப்படி. ஆனால் உண்மையான அன்பான பாசங்கள் எது தெரியுமா? செடிக, பறவைக, இதுதான் உண்மையான அன்பு பாசம் வைக்கக்கூடியது. செடிகளுக்கு வந்து நாலு அறிவு, படி பறவைகளுக்கு வந்து அஞ்சு அறிவு, மனுஷனுங்களுக்கு வந்து ஆறு அறிவு. ஆறு அறிவு ஆறு அறிவு எதுக்கு தான் கொடுத்தாங்கன்னு எனக்கே தெரியல. கடவுள் எதுக்கு தான் படைச்சாருன்னு தெரியல. ஆறு அடை அறிவு ஆறு அறிவு வச்சுக்கிட்டு தான் மனுஷங்க ப படாத பாடு படுத்துகிறாங்க. இங்கே வாங்க, நம்ம வீட்டுக்கு புது உறவு ஒன்று வந்துருக்கு, காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ போடுறதுக்கு இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. மேபி வாங்க போகலாம். சிம்பிளான குக்கிங்கு தாங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலி குக்கிங்கு அப்படி தாங்க இருக்கும். மறக்காமல் எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. இங்கே வாங்க, உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், எங்கள் வால் வால் கிளாத் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தெரியுதுங்களாங்க? புது வால் கிளாத்து எங்கள் வீட்டு சூப்பராக இருக்குதுங்களாங்க. வாங்க பார்ப்போம்.
தண்ணி வந்துருச்சுங்க. தண்ணி இந்தா இந்த இடத்துல ஒரு செடி வந்துருந்துச்சுங்க. அந்த செடியை பிடுங்கி எங்கே வச்சேன் தெரியுங்களாங்க? இங்கே வச்சேன் பாருங்கோ. இந்த புது புது உரம் வந்திருக்குதுங்கோ பாருங்கோ. புது இது தழைஞ்சி இருக்குது பார்த்தீங்களாங்க. புது உறவு நம்ம வச்ச பாசத்துக்காகவே வருதுங்க. புது இது கொய்யா இலையில ஒரு நாளைக்கு டீ போட்டு காமிக்கிறேங்க. டீ உங்களுக்கு தெரியுங்களாங்க? கொ கொய்யா இலையில டீ போட்டுருக்குறீங்களாங்க? வாங்க ஒரு நாளைக்கு கொய்யா இலையில டீ எப்படி போடுறதுன்னு போட்டு உங்களுக்கும் குடிக்கிறேன், நீங்களும் குடிங்க, நானும் குடிக்கிறேன். சரிங்களாங்க? அப்படியே வீடு சுற்றி வந்துட்டோங்க. சரிங்க, பாய். அடுத்த இதில் சந்திப்பேன். நானும் போய் சமைக்கணும், பசிக்குதுங்க. அடுத்த இதில் சந்திப்போம். சிம்பிளான ரவை ரெசிபி தான், அது ஏற்கனவே போட்டதான். மறுபடியும் வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் போடுறேன். நெக்ஸ்ட் இதில் சந்திப்போம். பாய். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க.